नमस्कार, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे आइए। इसके पूर्व वो 10वां वर्ग पूरा तो काल के बारे में present, past, future, நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம், वर्तमान, भूतपूर्व, भविष्य काल के बारे में आप लोगों को कुछ विचार रूप में शब्द किया था, वाक्य बोला था। तो आगे उसी में एक ऐसा आप लोग ये बातचीत करके देख ले जाए तो अभ्यास करके ले जाए तो आपको अच्छी तरह hindi में बात करने का मौका ज़्यादा है, इसलिए ये बोल देता हूँ। ये पहला वर्ग में ये बोल जाए तो आप लोगों को उतना ध्यान दे नहीं सकते, ओके, आप लोग इतना ध्यान दे नहीं सकते। लेकिन तो अंत में आपने थोड़ा सा वो मध्य रूप में बात कर ले जाए तो तभी बोलने में और आपको उत्साह से लगातार बात करने के क्या रास्ता है वो सीख लेने के ये मौका है। புரியுதுங்களா? ஸோ அதனால தான் வந்து இது வரைக்கும் நான் 9 வகுப்பில் முடிச்சதை 10வது வகுப்பில் ஏன் இதை சொல்ல அப்படின்னா, நீங்கள் இன்னும் சரளமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக தான், வேறு ஒன்றுமே இதில் கிடையாது. ஏற்கனவே வந்து காத்தாகும், கேல்த்தாகும், சல்தாகும் எல்லாமே வந்துச்சா? சரி, இப்போ வந்து நான் எழுதுகிறேன். மை லிக்தாகும், லிக் அப்படின்னா எழுது. My லிக் ரகாகும், my லிக் ரகாகும், my லிக்காகும், my லிக்தா தா, my லிக் ரகா தா, my லிக்கா தா, my லிக்குங்கா, my லிக்தா தா நான் எழுதுகிறேன், my லிக்தா ஹை நான் எழுதுகிறேன், my லிக் ரகா ஹை நான் எழுதி கொண்டு இருக்கிறேன், my லிக்கா ஹூம் நான் எழுதியிருக்கிறேன். My லிக்தா தா, my லிக் ரகா தா, my லிக்கா தா, my லிக்குங்கா ஃபியூச்சர். ஞாபகம் வச்சுங்க, லிக்குனா எழுதுறது, லிக்தா அப்படின்னா ப்ரெசன்ட்ல, லிக்கா அப்படின்னா பர்ஃபெக்ட், ப்ரெசன்ட்லேயும் பர்ஃபெக்ட், பாஸ்ட்லேயும் பர்ஃபெக்ட், பின்னாடி வார்த்தை சேரும். லிக்கும் ஃபியூச்சர், ஊ சவுண்டு ஃபியூச்சர். ஓகேங்களா? My லிக்தா ஹூம், my லிக் ரகா ஹூம், my லிக்கா ஹூம், my லிக்தா ஹூம், my லிக் ரகா ஹூம், my லிக்கா ஹூம், my லிக்தா தா, my லிக் ரகா தா, my லிக்கா தா, my லிக்குங்கா.
புரியுதுங்களா? இப்போ நான் எழுதுகிறேன் அப்படி வந்து எழுதுகிறேன் அப்படிங்கிறது தொடர் நிகழ்காலம், தொடர் இறந்த காலம், நிகழ்கால முற்றுவினை, இறந்த கால முற்றுவினை, எதிர்காலம். புரியுதுங்களா? சாதாரண நிகழ்காலம், தொடர் நிகழ்காலம், நிகழ்காலம் முற்றுவினை. சாதாரண நிகழ்காலம்னா மை ஜாத்தாகும், मैं आता हूँ, मैं करता हूँ, मैं पीता हूँ, मैं खेलता हूँ, இதெல்லாம் சாதாரண நிகழ்காலம். சரி, தொடர்ச்சின்னா मैं खेल रहा हूँ, मैं कर रहा हूँ, मैं पी रहा हूँ, मैं खेल रहा हूँ. அந்த ரகா அப்படின்னு வார்த்தை வந்தால் தொடர். இந்த இடத்துல ஹூன்னு சொன்னனால தொடர் நிகழ்காலம். மை கர்த்தா ஹூம் அப்படிங்கிறது நிகழ்காலத்தில் சாதாரண. My Kiya whom, my Piya whom, my Khela whom, my லிக்கா ஹூம். இது வந்து இறந்த காலமோ நிகழ்காலமோ அந்தந்த காலங்களுக்கு தகுந்த மாதிரி. நான் சொன்னது எப்பயுமே சாதாரண நிகழ்காலத்தில் இப்போ வந்து சொல்லிட்டேன். மை லிக்தா ஹூம், my லிக்தா ஹூம், my கேல்தா whom, my Peeta ஹூம். இப்போ இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் மாற்றி மாற்றியும் சொல்லி பழகலாம், ஒன்று கீழே ஒன்று சொல்லி பழகலாம். அது வந்து உங்களுக்கு ஒரு பயிற்சி, ஒரு 10-15 வகுப்பு பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் இதை மாற்றுங்க. ஏன் அப்படின்னா எல்லா நேரத்துலையும் வந்து மாற்றினீங்கன்னா ஒரு சிலருக்கு உடனே ஃப்ராக்ஷன் செகண்டில் வந்து பிக்கப் ஆயிரும், ஒரு சிலருக்கு லேட் ஆகும். அதுக்காக நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து நல்ல ஒரு நிதானமாக வந்து ஐடியா பண்ணிக்கிங்க. ஒரே ஒரு சப்ஜெக்ட் மட்டும், அதாவது ஒரே ஒரு வினைச்சொல்லை மட்டும் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு வினைச்சொல் என்ன? கர் செய், கர்த்தா, கர்த்தாகவும் செய்கிறேன். என்ன கர்த்தாகும்? மைன் கர்த்தாகும், நான் செய்கிறேன். புரியுதுங்களா? நான் செய்கிறேன், நான் செய்து கொண்டிருக்கிறேன், நான் செய்து இருக்கிறேன். மேலம் நான் செய்கிறேன், கீழே செய்து கொண்டு, செய்து இருக்கிறேன். புரியுதுங்களா? Present, present continuous, present perfect. நிகழ்காலம், தொடர் நிகழ்காலம், நிகழ்காலம் முற்று வினை. அந்த வார்த்தை அதோட முடிஞ்சது. முற்று வினை அப்படிங்கிறது அதோட நிகழ்காலத்துல முடிஞ்சது. ஏன்னா அந்த செயலை செய்து விட்டீர்கள். ஓகேங்களா? அப்ப நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா பயிற்சி எடுத்துக்கிட்டே இருங்க, உங்களுக்கு இன்னும் சுலபமாயிடும்.
ஓகேங்களா? இப்போ வந்து இந்த வகுப்புல பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கு சேர்த்து சேர்த்து சொல்லியிருக்கிறேன். அதனால உங்களுக்கு நீங்கள் ஒன்றும் கன்ஃபியூஷன் ஆகிக்க வேண்டாம். ஒரு சில வார்த்தைகளை மட்டும் ஞாபகம் வச்சு அதை ஒரு முறை பயிற்சி எடுங்க. நீங்கள் மனசுக்குள்ள ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான், நீங்கள் போகிறப்ப, வெளியே போகிறப்ப, வர்றப்ப, நடக்கிறப்ப, படுக்கிறப்ப, எந்த விதத்தில் வேணாலும் நீங்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்துங்க. மினிமம் ஒரு 3 முறை பயன்படுத்துங்க. 3 முறை அப்படின்னா 3 7 21 முறை இந்த வார்த்தையை பயன்படுத்துங்க அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து 7 வார்த்தை இருக்கு. 3 தடவை 7 3 21. மை ஜாத்தாகும், my ஜாரகாகும், my கயாகும் அப்படின்னு சொல்லி பழகுங்க. மை ஜாயாகும் தப்பு கிடையாது. ஓகேங்களா? இந்த மாதிரி சொல்லி பழகுங்க. அடுத்த வகுப்புல இன்னும் வந்து விஷயத்தோட வரீங்க. ओके, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।